Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends, India vs New Zealand 4th ODI tomorrow morning 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Hitman தலைமையில் நியூசிலாந்தை அடிச்சு தூக்குமா இந்தியா என்பதை நாளை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் 400 ஆண்டு கிரிக்கெட் வரலாற்றில் நம்ம Hitman ஆல் இந்திய பிளேயர்களை ஓவர்டேக் செய்து மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட் படைச்சிருக்கார். ஹிட்மேனின் அந்த வேர்ல்டு பிக் ரெக்கார்ட் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். நியூசிலாந்து சீரிஸில் சிக்ஸர் மலையை தெறிக்க விட்டதன் மூலம் நம்ம Hitman ஆல் இந்தியன் சிக்ஸ் ரெக்கார்டை ஓவர்டேக் செய்து நம்ம Hitman முதலிடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு ஃப்ரெண்ட். ஆல் கிரிக்கெட் ஃபார்மட்டில் அதிக சிக்ஸ் அடித்த டாப் 10 இந்திய பிளேயர்ஸை பார்க்கலாம். 10th பிளேஸில் தவான் 114 சிக்ஸும், 9th பிளேஸில் கபில் தேவ் 128 சிக்ஸும், 8வது இடத்தில் கோலி 181 சிக்ஸும், 7வது பிளேஸில் ரெய்னா 182 சிக்ஸும், 6வது பிளேஸில் வீரேந்தர் சேவாக் 237 சிக்ஸும், 5வது பிளேஸில் சௌரவ் கங்குலி 246 சிக்ஸும், 4வது பிளேஸில் யுவராஜ் சிங் 249 சிக்ஸும், 3வது பிளேஸில் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் 264 சிக்ஸும். இத்தனை வருடங்கள் நம்ம தல தோனி 340 சிக்ஸ் அடித்து முதலிடத்தில் இருந்தார். தற்போது நியூசிலாந்து சீரிஸில் சிக்ஸரை 10,000 வாலா போல் பறக்கவிட்ட நம்ம Hitman தல தோனியை ஓவர்டேக் செய்து 345 சிக்ஸ் மூலம் நம்ம Hitman அதிக சிக்ஸர் தெறிக்கவிட்டு வேர்ல்டு ரெக்கார்ட் படைச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்டர்நேஷனல் T20 கிரிக்கெட்டில் இன்னும் நம்ம Hitman 6 சிக்ஸர்கள் தெறிக்கவிட்டால் கப்தில் மற்றும் கிறிஸ் கெயிலை ஓவர்டேக் செய்து 104 சிக்ஸர் மூலம் புதிய உலக சாதனை படைக்க உள்ளார். இதற்கு முன்பு இன்டர்நேஷனல் T20 கிரிக்கெட்டில் கிறிஸ் கெயில் அண்ட் கப்தில் 103 சிக்ஸ் அடித்து முதலிடத்தில் உள்ளனர். தற்போது நடைபெறவுள்ள நியூசிலாந்து T20 தொடரில் 6 சிக்ஸ் நம்ம Hitman அடித்துவிட்டால் சிக்ஸர் சாதனை மன்னன் என்றும் புதிய வேர்ல்டு ரெக்கார்டை படைக்க உள்ளார். சரி, நீங்க சொல்லுங்க, ஆல் ஃபார்மட் கிரிக்கெட்டில் 345 சிக்ஸ் அடித்து நம்ம தல தோனியை ஓவர்டேக் செய்து வேர்ல்டு ரெக்கார்டு படைத்த நம்ம ஹிட்மேனை பற்றி உங்க ஆப்ஷனை comment பண்ணுங்க. நன்றி.